Hi hello friends, welcome to NiyazPlays. இது வந்து PUBG கிடையாது, BGMI கிடையாது, Battleground Survival அப்படின்னு சொல்கிற ஒரு இன்னொரு கேமு. ஆனால் பார்க்குறதுக்கு அப்படியே PUBG மாதிரியே இருக்குது. இவர் பேசிக் அவுட்ஃபிட்லாம் எப்படி கொடுத்துருக்கான் பாருங்கள். அதுவும் இல்லாமல் விக்டர் கேரக்டர் தான் அவங்க வச்சுருக்காங்க. சும்மா எப்படி இருக்குது இந்த கேமு அப்படின்னு சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக இந்த கேமை டவுன்லோடு பண்ணி ஒரே ஒரு கேம் ப்ளே போட்டிருக்கேன். இதில் அவ்வளோக்கா கண்டென்ட் இல்லை, சும்மா சிம்பிளாக ஒரு எராங்கலில் இருக்கிற அந்த கண்டெய்னர் போர்ஷன் மட்டும் கொஞ்சோண்டு வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது லேண்டிங் ஃபைட்டிங் ஸ்டைலு அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃப்ளைட்டில் போகுது, ஆனால் லெஃப்ட் சைடு உள்ளே உட்காராமல் வெளியே உட்காந்துருக்கான் ரெக்கையில். இந்த மாதிரி கிராஃபிக்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள், கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே map இவ்வளோ தான், இந்த கண்டெய்னர் சைடு மட்டும்தான். பார்த்தீங்களா லேண்டிங்க்கு எப்படி ஒரு கிளைடர் கொடுத்துருக்காங்கன்னு, அது காலை மடக்கின மாதிரியே தொங்கி இருக்கான். இப்போ பாருங்கள், இறங்குனே அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு. இறங்குனே M416 கொடுத்துருக்கானுங்க, பரவாயில்லையே. அங்கே பாருங்க, இன்னும் போயிட்டே இருக்கு. ஏய் அவ்வளோதான், அப்படியே மறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். மறைஞ்சிருச்சு. இங்கே வந்து பிஸ்டலுக்கும் 5 ammo தானாட்டிருக்கு. இங்கே பாருங்க, திடீர்னு ஸ்பான் ஆகிட்டான். டே யாரா நீ, ஏ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டா வெறிகுண்டு. ஆனால் பிஸ்டல் அடிக்கிறான்னு நினைக்கிறேன், அதான் ஹெல்த்தே குறையில. நான் அமுத்துற பட்டன் அமுத்தாமல் லைட்டாக நவுந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் சுட்டனையுமே செத்துட்டான். பொட்டி பாருங்க, பிங்க் கலர் இருக்குது. சரி Loot அடிக்கலான்னு போனால் பொட்டி பறக்குது. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் ஸ்மூத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 60 FPS மேலே தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா ஸ்மூத்தாக போகுது. ரன்னிங் எல்லாம் அந்த ஃப்ரீ ஃபயர் ஸ்டைலில் இருக்குது. இன்னொருத்தன் வந்துட்டான் பாருங்க, அதுக்குள்ளே எல்லாம் பிஸ்டல் அடிச்சிட்ருக்கானுங்க. லைட்டாக சுட்டணி செத்துறானுங்க.
நம்ம தான் இதில் ப்ரோ பிளேயர்னு நினைக்கிறேன்.
கொல்கோன் கேமிங், இவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி பேரெலாம் வச்சுருக்கானுங்களா என்னன்னு தெரில.
டடா.
ஆனால் சும்மா ஒரு தடவை டவுன்லோடு பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறக்காக டவுன்லோடு பண்ணி பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நான் வந்துட்டான் பாருங்கள் அடுத்த ஆள். அவனுக்கு க்ரௌச்லாம் பண்ணி அடிக்கிறான். போட்டி மண்டைக்கிட்ட இருந்து விழுகுது, கீழே இருந்து வராமல். அந்தளவுக்கு ஹைட்டாக வச்சுருக்கானுங்களாட்டிருக்கு. ஹீல் பண்ணுற பாருங்க எப்படின்னு. ஒரு ஹீலிங்லேயே ஆனால் ஃபுல்லாக மாட்டேங்குது. ட்ரிங்க்ஸ் எல்லாம் இதுவரையும் பார்க்கல. இந்த ஒரே ஒரு மெட்கிட் மட்டும்தான் இருக்குது. நான் மாப்பிள்ளை இன்னொருத்தன் வந்துட்டான். அவ்வளோதான் சேர்த்துட்டான். எல்லாம் பிங்க் கலர் பொட்டி தான். அங்கே கலர் கலராக போகுது பார்த்தீங்களா, அது என்னென்னா ஏர்ட்ராப்புக்கு வந்து அந்த மாதிரி புகை வச்சுருக்கிறான். இந்த வெஹிக்கிள் இருந்துச்சு, சரி ஓட்டி பார்க்கலான்னு பார்த்தா ஓட்ட முடியல. உடஞ்ச வெஹிக்கிள் எல்லாமே உடஞ்ச வெஹிக்கிள் தான் அங்கங்கே உடச்சி உடச்சி வச்சுருக்கிறானுங்க கவர் எடுக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், ஒருத்தன் எப்படி ஜிகிள் போடுவான் பாருங்கள். இல்லை இல்லை, இது ஃப்ரீ ஃபயரில் வர்ற மாதிரியே இதுலேயும் அந்த ஷீல்டு கொடுத்துருக்கானுங்க. கடைசியில் அந்த ஷீல்டில் யூஸ் பண்ணி ஒருத்தன் அட்டாக் பண்ணுவான் பாருங்கள். இப்போ தான் அந்த ஜிகிள் போர்ஷன் வரும்.
இதுலேயும் பாருங்கள், அந்த ஃப்ரீ ஃபயர் மூமெண்ட்டு தான் இதில் அந்த ஜிகிள் மாதிரி வருது. அது பண்ணுவான் பாருங்க ஒருத்தன், அதான் சுற்றிட்டு இருக்கான் பாருங்க. அவன் மாப்பிள்ளை சுடாமல் ஜிகிள் போட்டிருக்கான். கேஜிஎஃப்னு பேர் வச்சுட்டு வந்திருக்கான். இவங்க இது பிளேயரா பாட்டானே எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஃபைனல் பாருங்க, அவன் பசுக்கா வச்சு அடிச்சிட்டு இருக்கான். அதாங்க ராக்கெட் லான்ச்சரு, அது வந்து இதில் கிடைக்கிது. ஓ, சுட்டா உடஞ்சிருதாட்டிருக்கு அந்த ஷீல்டு. இந்த ராக்கெட் லான்ச்சர் வச்சு அவனே சுட்டு டேமேஜ் வச்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன். அவனுக்கு அவனை ஈஸியாக சேர்த்துட்டான். ஆனால் என்னோடய இது குறைஞ்சிருக்கு, ரெண்டு ரெண்டு புல்லட் விட்ருக்கான். வின்னர் வின்னர் சிக்கன் டின்னர்னு சொல்லிட்டு பீஸா தரானுங்க. Okay friends, bye.